வந்துட்டியா அம்மா அழாதீங்க தாத்தா அழலம்மா இது ஆனந்த கண்ணீர் எங்க உன்ன பார்க்காம செத்து கவலைப்பட்டுட்டு கவலைப்பட்டு இருந்த பாத்துட்டம்மா இது சந்தோஷமா சாத என்கிட்ட மறைக்காதீங்க தாத்தா எனக்கு கல்யாணம் செஞ்சு பார்க்கணுமேங்கிற உங்க நான் பூர்த்தி செய்ய தவறிட்டு அத நினைச்சுதான் நீங்க அழுறீங்க நீ என்ன என் பொண்ணு நான் சொன்னதை கேட்க என் பேச்சுதான் என் கண்ணுக்கு நான கல்யாணம் பண்ணிக்காம போனா கூட நான் கண்ண மூணுக்கு பிறராது என் போட்டது முன்னால செஞ்சுக்கிட்டாரு சார் இல்ல தாட்டா இப்ப நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் உண்மையாவா உங்க ஆட்சியை பூர்த்தி செய்ய நான் தயாரா இருக்கேன் கூப்பிடுங்க யாரும் குடுங்க

என் ஃப்ரெண்ட் ஜலஜா என்லஜா உனக்கு ஷாமலாவோட காதல் தெரியுமா ஓ இருப்பா ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பாரு குணம் எப்படிமா ஏன் கேக்குறீங்க ரொம்ப தங்கமான மனசுங்க ஜோடி பொறுத்த எப்படி இவ்ளோ பார்த்தா அவரை பார்க்க வேண்டியதுல அவரை பார்த்தா இவ்ளோ பார்க்க வேண்டியதுல வெரி குட் வெரி குட் அது மாதிரி இல்லங்க இவ்வளவு மாதிரியே அவரும் ரொம்ப மசிவுல ஒரே ரொம்ப சந்தோஷம் இன்னும் உடனே நீங்க கேட்டீங்கன்னா நீங்களே ஆச்சரியப்பட்டு போவீங்க வேண்டாம் வேண்டாம் சேக்க வேண்டாம் சாமரா நீ உடனே போய் அவna கையோட இழுத்துட்டு வா நான் இன்னிக்கே அவ பேசப்படாது என் கண்ணால அவள பாத்து ஜெரஜா சொல்றதெல்லாம் உண்மையா இருந்தா அடுத்த மூத்தத்திலே கல்யாணம் அப்படித் திடீர்னு கொண்டு வந்தா எப்படிடா தம்படியோ ஏன் முடியாது ஏ முடியாதுங்கடா ஆடா ஆடா கூடாதுன்னு நான் சொன்னேனே பாருங்க டாக்டர் என்ன

இதாண்டா சமயம்னு சுமார் ஆழ்தான் அடிச்சுட்டேன் சரியான முட்டாடா நீ நமக்கு எதிரியா இருந்தா கூட ஆபத்துனா உதவத்தான்டா வேணும் அப்படியா அவங்க என்ன பொய்ல்ல சொல்ல சொன்னாங்க பொய் சொல்ல சொன்னாங்களா அப்ப நீ முடியாதுன்னு சொன்னது சரிதான் அப்ப அப்ப எங்க அம்மா அரிசி அவங்க வச்சிருந்த குடத்த உங்க அப்பா சீட்டார கேட்டாரு நான் குடுக்க முடியாதுன்னு சொல்லி எடுத்துட்டு உடையா இருந்துட்டேன் அப்பா பருத்தி வந்தாரு என்ன வந்தாக்கா நான் இல்லன்னு சொல்லிட்டு இப்போ உறிஞ்சிடும் சம்பா

சரி சரி முன்பஞ்சி யோசிக்காம இப்படி ஒரு பொய் சொல்லிட்டே இப்ப என்னடி செய்ய மறைக்க இன்னொருதான் எப்படி உன் கற்பனை காதலருக்கு உடம்புக்கு ரொம்ப சரியில்ல அவனால இப்ப அழைச்சிட்டு வர முடியலன்னு அவ்வளவுதான் உடனே இந்த டாக்டர் கூட்டிட்டு உடனே தாத்தா என்னையே வெட்டிடுவார் இந்த டாக்டர் ஒரு சரியான போரடி கொள்ளு கொல்லுன்னு இரும்பி இருக்கிறவங்க உயிரெல்லாம் வாங்குறாரு முதல்ல அவருக்கு வைத்தியம் பண்ணும் என்னாம்மா யார் யாருக்கு என்னென்ன வியாதி இருக்குதுன்னு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கீங்களா ஆஹ் ஐயா அங்க துடிச்சிக்கிட்டு இருக்காரு அப்பா இந்த முதுகுல உங்க காதலர் வந்துட்டாரா ஆ நாங்க என்ன போகவேன்னு டாக்டர் நல்லா இருக்குமா ரொம்ப நல்லா இருக்கு ஐயா அங்க நீங்க சொன்னத விளச்சிக்கிட்டு என்னென்னமோ கலந்துருக்காரு வந்தாச்சா வந்தாச்சான்னு என்ன வேலை விளத்திகிட்டு இருக்காரு நீங்க என்னென்ன நான் இன்னும் போகவே இல்லைங்குறீங்க அப்பா எப்ப போக போறீங்க இப்போதான் புறப்படுறேன் டாக்டர் டாக்டர் டாக்டர்